ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குண்டு மல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்கிட்ட மூணு விதமான குண்டு மல்லி இருக்குது. இந்த பூ வந்து இருவாச்சி பூன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் லீஃப்லாம் கொஞ்சம் நீட் நீட்டாக இருக்கும். அந்த இலை, அந்த பூவோட லீஃபு இந்த மாதிரி குச்சி குச்சி ஆகிற மாரி இருக்கும், பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். இது வந்து இலை வந்து ரெண்டு இலையாக தான் வரும். ரெண்டு இலையாக வந்து தான் இந்த பூ பூக்கும். இன்னொன்று ரோஜா குண்டு மல்லின்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து மூணு இலையாக இருக்கும். உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆனால் அது வந்து முக்காக தான் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ரோஜா குண்டு மல்லி. இந்த ரோஜா குண்டு மல்லி எப்படியும் பூக்கிறதுக்கு பத்து பதினஞ்சு நாள் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு டைம் எடுத்துக்கும். அங்கே பாருங்கள், மொட்டு அந்த காம்பு குட்டியாக இருக்கும், ரொம்ப நீட்டாலாம் இருக்காது. மற்ற குண்டு மல்லிலாம் நீட்டாக இருக்கும், இதில் மட்டும் குட்டியாக இருக்கும். இது பூக்க ஒரு பத்து நாள் ஆகும். இதுக்கு வந்து பத்தடுக்கு குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க, ரோஜா குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து எப்படி வாங்கணும்னா அங்கே பாருங்கள், மூணு இலை இருக்குது பாருங்கள். எப்பயுமே ரோஜா குண்டு மல்லியில் இலை வந்து மூணாக இருக்கும். மற்ற குண்டு மல்லியில் ரெண்டு லீஃபாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு லீஃபாக இருக்கும். இது இது வந்து இருவாச்சி பூ. இன்னொரு பூ இருக்குது, அது வந்து மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க. நான் காட்டுறேன் பாருங்களா ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து மதுரை மல்லின்னு சொல்லுவாங்க. இது வந்து குண்டு குண்டாக இருக்கும், ஆனால் வாசம் அதிகமாகவும் இருக்கும். இதில் நான் மூணு விதமான குண்டு மல்லி வச்சுருக்கேன். ரோஜா குண்டு மல்லி பாருங்கள், கை வச்சு தான் வந்துட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து மதுரை மல்லி. இது ஒரு பூ பூத்தாலும் நல்லா பெரிய பூவாக தான் பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வந்து காய்கறி வேஸ்ட்டு தான் போடுறேன். அந்த காய்கறி வேஸ்ட்டை வந்து த அந்த தண்ணியை வந்து ஊற வச்சு அதில் அப்படியே போடுவோம். பாருங்கள், ஒரு பூ பூத்தாலும் நல்லா பெருசாக பூக்கும். இது வந்து இருவாச்சி பூ பாருங்கள், உங்களுக்கு தெரியுது பார்த்தாலே வித்தியாசம். இந்த பூவுக்கும் இந்த பூவுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். இது வந்து இந்த பூவோட லீஃப் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இது பாருங்கள், இது குண்டு ரோஜா குண்டு மல்லி. இன்னும் பூக்கலை, எப்போ பூக்குன்னு தெரியல. ஆனால் பா ஒரு பத்து பதினாலு நாள் ஆகும். பாருங்கள், இந்த இது வந்து இருவாச்சி பூ, இது இது வந்து மதுரை மல்லி, இது ரோஜா குண்டு மல்லி. மூணு விதமான பூ என்கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரோஜா குண்டு மல்லிக்கு வாங்கணும்னா இந்த லீஃபை வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். மூணு லீஃபாக அங்கே பாருங்கள், உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அந்த லீஃப் வந்து மூணாக இருக்கும். மற்ற பூலாம் அந்த செடியில் அதுமாரி இருக்காது. நான் சொல்கிறேன், நீங்கள் அதேமாதிரி பார்த்து வாங்குங்க, கேட்டும் வாங்குங்க ரோஜா குண்டு மல்லின்ட்டு. ஒரு இப்போத்துக்கு பூ ஒரு பூ பூத்தாலும் நல்லா பெருசாக தான் பூக்குது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. பாருங்கள், நான் காய்கறி வேஸ்ட்டு போடுறேன். அப்புறம் தேங்காய் புண்ணாக்கு கொஞ்சம் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஊற வச்சு பாருங்கள்.